அந்த கிணத்து மேட்டுக்கிட்ட களை எடுத்தாச்சா கேட்ட ஆத்தாவுக்கும் என்று தலையாட்டிய சாமியப்பண்ணனை கூர்மையாக பார்த்தார் ஆத்தா என்று அழைக்கப்படும் திருவேதி அம்மாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கூர்மையான பார்வைக்கு பதில் தர முடியாமல் நெளிந்தார் சாமியப்பண்ணன். அதற்கு அர்த்தம் தான் சொன்னது பொய் என்று ஆத்தாவுக்கு தெரிந்தே விட்டது என்பதுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். நாளைக்கு எடுத்துட சொல்றேன் மென்று முழுங்கினார். சரி என்று ஒற்றை வார்த்தையில் முடித்து கொண்டார் ஆத்தா என்றுதான் சொல்ல வேண்டும். சுமார் 6 அடி இருப்பார் ஆத்தா. அந்த உயரமும் மாநிறமும் அதற்கு ஏற்றாற்போல் பருமனும் அவருக்கு 70 வயது ஆகிறது என்பதை நம்ப முடியாது. அந்த காலத்தில் 17இல் திருமணமாகி வந்தவர். 22 வயதான கணவருக்கு இருந்த நிலபுலன்களை கணவரோடு சேர்ந்து நிர்வாகித்து கணவர் இறந்து இந்த 10 வருடங்களாக தனியாக நிர்வாகித்து வருகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த இடத்தில் என்ன விளையும், எந்த பருவத்தில் எதை போட்டால் விளைச்சல் கிடைக்கும் என்பது ஆத்தாவின் மூளையில் பதிந்துவிட்ட செயல்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களின் கண் அசைவில் அத்தனை நிலபுலன்களையும் கவனித்து வந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். சாமியப்பண்ணனிடம் சொல்லிக் கொண்டிருந்தார் திருவேதி அம்மாள். தெற்கால இருக்கிற 1.5 ஏக்கரா தோட்டத்தை நம்ம பண்ணையில வேலை செய்கிற ஆளுங்களுக்கு ஆளுக்கு 2.5 செண்டா பிரிச்சு கொடுத்துடுங்க என்று சொன்னார். சாமியப்பண்ணன் தலையை சொரிந்து, அம்மா, நம்ம பாலுசாமி அதை கொடுக்க வேணான்னு தடுக்கிறாரு என்று சொன்னான். அவன் எதுக்கு தடுக்கணும்? சொந்த பையனா இருந்தாலும் எல்லாமே நானும் எங்க வீட்டுக்காரரும் சம்பாதிச்ச சொத்து தானே அது என்று சொன்னார். சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. அதுல ஏதோ ஒரு கம்பெனி கட்டணுமா, அதனால வேற இடத்த வேணா பிரிச்சு கொடுக்க சொல்றாரு என்று சொன்னான். அவங்க அப்பா காலத்திலேயே அதை பிரிச்சு கொடுக்கறேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. இப்ப போய் அதை மாத்தினா தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும். பரம்பரை சொத்தா பல ஏக்கரா கிழக்கால கிடக்குல்ல, அதிலிருந்து எடுத்துக்க சொல்லுங்க என்று சொன்னார். நான் சொல்றேனுங்க, ஆனா அதை அவர் கேட்டா பரவாயில்லையே. அழுத்து கொண்டே நகர்ந்தார் சாமியப்பண்ணன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
பெருமூச்சுடன் வெளியே வந்து நின்ற திருவேதியம்மாள் எதிரில் அமாவாசை வந்து நின்றவுடன் முகத்தை சுளித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். வணக்கங்க, கோழை கும்பிடு போட்டு நின்றான் அமாவாசை. யமகாதகன் என்று ஊர் மக்களால் அழைக்கப்படுபவன் ஏதோ ஒரு கட்சியில் ஒரு சிறிய பதவியை வாங்கி கொண்டு அவ்வப்போது அங்கு உள்ளோரை கிளப்பி விட்டு கொண்டு கட்சியில் கொஞ்சம் செல்வாக்கை வளர்த்து கொண்டிருப்பவன் என்றுதான் சொல்ல வேண்டும். திருவேதியம்மாள் அந்த நிலத்தை மிக விரைவாக பிரித்து அவர்கள் பண்ணையில் உள்ளவர்களுக்கோ கொடுக்க நினைப்பதற்கே காரணம் இவன்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இவனுடைய எண்ணமெல்லாம் அந்த இடத்தை பிரிக்கும் போது இவர்கள் கட்சி சார்பாக கொடுக்க வேண்டும் என்று வலை வெறித்து கொண்டு உள்ளான் என்றுதான் சொல்ல வேண்டும். திருவேதி அம்மாளுக்கு இது தெரியாமல் இல்லை. அவர்கள் கணவன் விருப்பப்படியே அந்த நிலத்தை விரைவில் பங்கு போட்டு கொடுக்க விரும்புகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அமாவாசை கை காசு செலவில்லாமல் கட்சி விளம்பரம் செய்து அந்த நிலத்தை இவனின் கட்சி தலைவர் பண்ணையில் வேலை செய்யும் பணியாளர்கள் எல்லோருக்கும் பட்டா போட்டு கொடுத்தால் அந்த ஊரில் அடுத்து வரும் தேர்தலுக்கு நிற்க வழி கிடைக்கும் என அலைந்து கொண்டிருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். திருவேதி அம்மாளோ அந்த நிலத்தை கொடுப்பதற்கு வீண் விளம்பரங்கள் தேவையில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அமாவாசை நான் கொடுக்கிற போது சொல்றேன், அப்ப நீ என்ன பண்ணணுமோ அதை செஞ்சுக்கோ என்று சொல்லிவிட்டு மேற்கொண்டு அவன் முகத்தை பார்க்காமல் வீட்டுக்குள் சென்று விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். சரிங்க, ஒரு மாதிரி சிரித்துவிட்டு கிளம்பினான். அவன் அப்பாவும் அந்த பண்ணையில் வேலை செய்தவர்தான். இப்பொழுது இவன் மனைவி கூட இந்த பண்ணையில் வேலை செய்து கொண்டிருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அமாவாசை கொஞ்ச நாள் இங்கு வேலை செய்து கொண்டிருந்தவனை அரசியல் ஆசை காட்டி இழுத்து கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பண்ணை ஆட்களை ஒவ்வொருவராக அழைத்து அவர்கள் இந்த பண்ணையில் இத்தனை வருடம் பணிபுரிந்ததற்கு நன்றி கூறி திரிவேணி அம்மாள் தன் கையாலேயே நிலத்து பத்திரத்தை வழங்கினார். அருகில் அவர்கள் குடும்ப வக்கீலும் இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அமாவாசை செய்தி கேள்விப்பட்டு வருவதற்குள் அனைத்து வேலைகளும் முடிந்து சற்று கண்ணையறலாம் என்று கண்ணை மூடிய போது எதிரில் வந்து நின்றான் அமாவாசை என்றுதான் சொல்ல வேண்டும்.
இப்படி பண்ணிட்டீங்களே என்று கேட்டவனுக்கு திருவேணி அம்மாள், இங்க பாரு அம்மாவாசை, இது என் வீட்டுக்காரர் காலத்துல நாங்க முடிவு செஞ்சது. திடீர்னு உங்க அரசியல் தலைவர் வந்து கொடுக்கறதுக்கு இது கட்சி சொத்து இல்லை. இப்ப எங்களுக்கும் அந்த இடத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீ அந்த இடத்துல இருக்கிறவங்களை எல்லாம் வச்சு உங்க கட்சி சார்பா ஏதாவது பண்ணிக்கோ என்று சொல்லி முடித்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பாலு அம்மாவிடம் பேசாமல் இருந்தான். அவன் வீட்டில் மனைவியும் குழந்தைகளும் திருவேணி அம்மாளிடம் பேசினாலும் பாலு மட்டும் அந்த நிலம் சம்பந்தமாக கோபத்தில் இருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். சாமியப்பனன் வந்து திருவேணி அம்மாள் கூப்பிடுவதாக சொன்னதும் போக வேண்டாம் என்று நினைத்தவன் பின்பு மனதை மாற்றிக்கொண்டு அம்மாவை வந்து பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பாலு அம்மாவிடம் பேசாமல் உம் என்றிருந்தான். திருவேணி அம்மாள் ஒரு பெருமூச்சுடன், பாலு, உனக்கு என் மேல கோபம் இருக்கும், அது சரிதான். ஆனா நான் ஏன் அந்த நிலத்தை உனக்கு கொடுக்கல தெரியுமா? அது உண்மையிலேயே நம்மோட நிலமே இல்லை. நமக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கு. ஆனா இந்த நிலத்துக்கு உரிமையானவன் நம்ம பண்ணையில தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வேலா அப்படிங்கிறவனு. அவனுடைய சொந்தக்காரங்க அவங்கிட்ட இருந்து இந்த இடத்தை புடுங்கிறதுக்கு அவனை தீர்த்து கட்டுற அளவுக்கு போயிட்டாங்க. அதனால அவன் பயந்து உங்க அப்பா கிட்ட வந்து, ஐயா அந்த இடத்த உங்க பேருக்கு எழுதிடுங்க அப்படின்னா என்று தான் சொல்ல வேண்டும். உங்க அப்பா, வேணா வேலா, உனக்கு இருக்கிறதோ இந்த நிலம் மட்டும்தான், அதையும் வித்துடாத அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைங்க ஐயா, இதுக்கு நீங்கள் எந்த விலையும் கொடுக்க வேண்டாம். நான் இப்போ இந்த நிலத்தை உங்களுக்கு இலவசமாக தான் கரையும் பண்ணித்தரேன். நான் இந்த நிலத்தை என் கூட இருக்கிறவங்களுக்கு பிரித்து கொடுத்துடுவேன்னு தான் என்னை தீர்த்து கட்ட முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இந்த நிலம் உங்கள் பேருக்கு மாறிடுச்சுன்னா அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு பின்னால் சந்ததிகள் இல்லாததால் இதை உங்கள் காலத்திலேயே எங்கள் ஆளுங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு பிரித்து கொடுத்துடுங்க தயவு செஞ்சு என்று சொன்னான். இதைய நான் தான் செஞ்சேன்னு யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டான். நான் இடத்தை கூட ஏன் விளம்பரப்படுத்தாமல் கொடுத்தேன்னா அதுதான் காரணம். இப்போ சொல்லு, இன்னொருத்தரோட நிலம் நமக்கு எதுக்கு என்று சொன்னான். பாலு எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும் என்றாள் என்றான்.